ஸ்கைபிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். யாருங்க இவரு? இவரை பார்த்தாலே திரைத்துறையில இருக்கிறவங்க தலை தெறிக்க ஓடுறாங்க. அப்படி என்னதான் பண்ணிட்டாரு இவரு? அது யாருன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வேற யாரும் இல்லைங்க, நம்ம நடிகர் vishal தான். இவரு சென்னை தான்ப ஸ்கூல்ல தாங்க ஸ்கூல் படிப்பை முடிச்சாரு. அதுக்கப்புறம் சென்னை லயோலா காலேஜ்ல விஸ்காம் முடிச்சிருக்காரு. இவரோட கேரியர் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல தான் சினி ஃபீல்ட்ல இவர் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோ டைரக்டரா தான் அறிமுகம் ஆனாரு. அதுக்கப்புறம் சில படங்கள்ல வந்து ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் நடிக்கணும்ன்ற ஆர்வமே வெளில வந்ததுங்க. இவர் நடிச்ச படங்கள்லாம் பாத்தீங்கன்னா தாமிரபரணி, பட்டத்து யானை, அவன் இவன், சண்டைக்கோழி, அதுக்கப்புறம் பூஜை, திமிரு, தீராத விளையாட்டு பிள்ளை, இப்படி நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாலும் துப்பறிவாளன்ற படத்துல ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாருங்க. அந்த படம் பாத்தீங்கன்னா நல்ல கதைக்களத்தோட அமைஞ்சிருக்கும். இப்படி எல்லா படத்துலயும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ரோல்ல அவர் நடிச்சிருப்பாரு. அவருக்கு இன்ன வரைக்கும் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இங்க இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நடிகர் vishal வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடிகர் சங்க பொது செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இப்படி எல்லா பொறுப்போட இருந்திருக்காரு நம்ம நடிகர் vishal. இதுல என்ன பிரச்சனை வந்தது தானே கேக்குறீங்க? இப்பதாங்க பிரச்சனையே ஆரம்பம். அதாவது thupparivaalan படம் பாத்தீங்கன்னா டைரக்டர் mysskin தான் எடுத்திருப்பாரு. அந்த படம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்தது, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த படத்துல வர ஸ்டோரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இதுவே பாத்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருந்தது. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து இந்த படத்தை செகண்ட் பார்ட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டீமா டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்பதாங்க ஆரம்பிச்சது சண்டையை. டைரக்டர் மிஷ்கினோட நடிகர் vishal சில மனக்கசப்புகளும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வந்திருக்குங்க. அதனால இந்த படத்தை நான் செகண்ட் பார்ட்டி எடுக்க மாட்டேன்னு அவரு ஒதுங்கிட்டாரு. ஆனா vishal என்ன பண்ணாரு தெரியுமா? நானு இந்த படத்தோட செகண்ட் பார்ட்டை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு லண்டன் எல்லாம் போயிட்டு லொகேஷன் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாருங்க. ஆனா எந்த ப்ரொடியூசருமே முன் வரலங்க இந்த படத்தை எடுத்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கு. இதனாலே இந்த படம் வந்து பாதியிலே டிராப் ஆயிடுச்சு. நடிகர் vishal எப்போ சண்டைக்கோழி படத்துல நடிச்சாரோ அதுல இருந்து திரைத்துறையில இருக்கிற எல்லாரோட சண்டை போட்டுட்டு தாங்க வராரு. ஒரு பக்கம் lyca ப்ரொடக்ஷனோட சண்டை போட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் வரலட்சுமியோட சண்டை, எல்லாத்துக்கும் மேல டைரக்டர் மிஷ்கினோட சண்டைங்க. இவரு thupparivaalan பார்ட் டூ எடுக்கிறேன்னு சொன்னாரு. அத lyca production நாங்க இந்த படத்தை எடுத்து பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவங்கள கோர்ட்டும் கேசுமா மனுஷன் அலைய விட்டுட்டாரு. அதோட அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இவர் வேண்டாண்டா சாமின்னு விட்டு அமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவரே இந்த படத்தை நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொந்த செலவுல சூனிய வச்சுக்க பார்த்தாருங்க. இதனால என்னாச்சுன்னா மத்த ப்ரொடக்ஷன் கம்பெனினா விஷால பார்த்தாலே தலை திருச்சி ஓடுறாங்க. ஐயோ இவருடைய படமா வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா இவர் ஏதாவது ஒரு வம்பிழுத்து விட்டுடுறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே இவரை கண்டாலே ஒரு ஸ்டெப் பேக்ல தான் நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாங்க இப்ப பாத்தீங்கன்னா விஷாலோட கையில மூணு படம் தான் இருக்கு. அதுல ரெண்டு படம் வந்து ப்ரொடியூசர் இல்லாம டிராப் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு படம் தான் இருக்குங்க. அந்த ஒரு படமாவது வருமானு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி லேட்டஸ்டா எல்லா விதத்திலயும் விமர்சனங்களை அடிபடுற நம்ம vishal படத்துல நடிச்சு ஃபேமஸ் ஆகுறாரோ இல்லையோ, இந்த மாதிரி விமர்சனங்களால ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டே வராரு நம்ம vishal. இந்த நாளுக்கான நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு நியூஸோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூனா இருங்க. பாய்.